வணக்கம் மேடம். மதிப்பும் மரியாதையும் மிக்க நிதியமைச்சர் மிஸ்ஸஸ் நிர்மலா சீதாராமன் அவர்களே, உங்களுக்கான பதிவு தான் இது. புயல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு அரசாங்கம் கொடுக்கப்பட்ட நிதி பிச்சைனா 10 வருஷமா வந்துட்டு இருக்க மகளிர் தினத்துல எந்த விதமான ஒரு சலுகையோ ஒரு வாழ்த்தோ தெரிவிக்காத நீங்க இந்த வருஷம் மட்டும் சிலிண்டருக்கு 100 ரூபா தள்ளுபடி பண்ணீங்களே, அதுக்கு பேர் என்ன மேடம்? அப்புறம் கோயில போய் பக்தர்கள்கிட்ட எல்லாம் உண்டியல்ல காசு போடாதீங்கப்பா, எங்க போடணுமோ அங்க போடுங்கப்பா அப்படின்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு வந்தீங்களே மேடம், அதுக்கு பேர் என்ன? அப்புறம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 6000 பத்தாது 10,000 கொடுக்கணும்னு சொன்னீங்களே மேடம், நீங்க சுட்டிங்க பாருங்க ஒரு வடை, அவ்வளோ பெரிய ஓட்டம் அதுல இருந்து. அப்புறம் மேடம், இவ்வளவு நாள் பெட்ரோலுக்கும் டீசலுக்கும் விலை உயர்வு எதனால ஏறிச்சுன்னு சொல்றீங்க? எண்ணெய் நிறுவனம். ஆனா பாத்தீங்கன்னா டக்குன்னு 2 ரூபா குறைச்சிருக்கீங்க, அது ஒரே நைட்ல. எப்படி மேடம் அது சாத்தியம்? விலை ஏத்தணும்னா என்ன நிறுவன காரணம், விலை குறைக்கணும்னா அதுக்கு நீங்க மட்டும்தான் காரணம். எப்படி இது சாத்தியம்? புரியலையே. அப்புறம் மேடம், ஒரு அரசாங்கம், எந்த அரசாங்கமா இருந்தாலும் சரி, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா தோள் கொடுக்கணும், கை கொடுக்கணும், நிதி கொடுக்கணும், அவங்களுக்கு ஒரு ஆறுதலா ஒரு வார்த்தை சொல்லணும். இதுல ஏதாவது ஒரு விஷயம் நீங்க செஞ்சிருக்கீங்களா? உங்களுக்கு இத பத்தி பேசுறதுக்கு ஃபர்ஸ்ட் ரைட்ஸ் இருக்கா? மேடம், உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஐடியா சொல்லட்டுமா? நீங்க ஒரு அரசாங்கத்தை குறை சொல்றதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்றீங்க? 10 வருஷம் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக நீங்க என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தீங்க, என்னென்ன செஞ்சீங்க, அது முக்கியமா பெண்களுக்காக நீங்க என்ன நலத்திட்டங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னு அக்யூரேட்டா சில விஷயங்களை நீங்க வெளியிட முடியுமா? வெறும் பேப்பர்ல மட்டும் இருந்தா பத்தாது மேடம், அது நடைமுறையிலையும் இருக்கணும். இதே பாஜக அரசு தான் பெரும் முதலாளிகள், கார்பரேட் முதலாளிகளுக்கு வாரா கடனு பல கோடி ரூபாய் தள்ளுபடி செஞ்சீங்க. அதுல 1% நீங்க மக்களுக்கு நல்லது பண்ணிருக்கலாம் மேடம். நீங்க மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டு அதுக்கப்புறமா தமிழ்நாடு மக்கள் கிட்ட வந்து கேள்வி கேளுங்க, அதுக்கப்புறமா ஓட்டும் கேளுங்க. ஓகேவா?